தண்ணிக்குள்ள போரியம்மா
உன சிந்தாம சிதறாம வளர்த்தமுல்லோ தாயே,
உன்னை சிந்தாம செதறாம வளர்த்தமில்லோ தாயே,
முளைப்பாரி தாயே,
அந்த முளைப்பாரி தாயே,
தாத்தான் தண்ணிக்குள்ள கோரியம்மா நீயே.
சித்தாத்தா தண்ணிக்குள்ள போரியம்மா நீயே,
உன கோணாம குலையாம வளர்த்தமுல்லோ தாயே,
உன்னை கோணாம கொலையாம வளர்த்தமில்லோ தாயே,
ஏன் முளைப்பாரி தாயே,
அந்த முளைப்பாரி தாயே,
நீ கோவையாத்தான் தண்ணிக்குள்ள கோரியம்மா நீயே.
கோவையாத்தா தண்ணிக்குள்ள கோரியம்மா நீயே,
உன பாசத்தோடு தண்ணி ஊத்தி வளர்த்தமுல்லோ தாயே,
உன்னை பாசத்தோடு தண்ணி ஊத்தி வளர்த்தமில்லோ தாயே,
ஏன் முளைப்பாரி தாயே,
அந்த முளைப்பாரி தாயே,
அந்த பாசத்தையும் மறந்து விட்டு போரியம்மா நீயே.
இந்த பாசத்தையும் மறந்து விட்டு போரியம்மா நீயே.
அவ இப்ப போற முளைப்பாரி எப்போ எப்போ வருவா,
அவ இப்ப போற முளைப்பாரி எப்போ எப்போ வருவா,
அவ எப்போ எப்போ வருவா,
அவ எப்போ எப்போ வருவா,
அடுத்த வருஷம் அழைச்சிருந்தா ஆனந்தமா வருவா.
அடுத்த வருஷம் இருந்தா ஆனந்தமா வருவா.
அவ வாரமினு போறாள
வாரமின்னு போறாளே
வாஞ்சையுள்ள நாகமாளா
வாஞ்சையுள்ள நாகம்மாளா
சொல்லிட்டு போறாள
சொல்லிட்டு போறாளே,
சொரணமுள்ள நாகமாளா
அவ சொரணமுள்ள நாகம்மாளா
நம்பி வந்த மக்களுக்கு
நம்பி வந்த மக்களுக்கு அவ நல்ல வரம் கொடுத்துக்கிட்டு
நல்ல வரம் கொடுத்துக்கிட்டு திரண்டு நிற்கும் ஜனங்களுக்கும்
திரண்டு நிற்கும் ஜனங்களுக்கு
திருநீர் பூசிக்கொண்டு
திருநீர் பூசிக்கொண்டு
ஆலரங்கா தண்ணியில
ஆலரங்கா தண்ணியில
ஆத்தா எங்கே இறங்குவாளா.
ஆத்தா இங்கே இறங்குவாளா.
மஞ்சளிட மஞ்சளம்மா
மஞ்சளனா மஞ்சளம்மா,
மலையாளத்து மஞ்சளம்மா,
மலையாளத்து மஞ்சளம்மா,
ஆளின மஞ்ச
மாலினத்து மஞ்ச
கண்ணாரி பூசு மஞ்ச
அன்னாரி பூசு மஞ்ச,
அரைச்சி வடிப்பாளா.
அரைச்சி வடிப்பாளாம்
ஐந்து வகை கிண்ணத்துல
ஐந்து வகை கிண்ணத்துல
ஏச்சி குளிப்பாளாம்.
தேய்ச்சி குளிப்பாளாம்.
வெப்பமெல்லாம் பூமணக்க
தெப்பமெல்லாம் பூமணக்க
ஆத்தா குளிப்பதற்கு
ஆத்தா குளிப்பதற்கு
ஆத்துலையும் தண்ணி வர
ஆத்துலையும் தண்ணி வர
பஞ்சமது தீர வேணும்,
பஞ்சமது தீர வேணும்,
பயிர்கள் எல்லாம் விளைய வேணும்,
பயிர்களெல்லாம் விளைய வேணும்,
மழை பொழிய வேணும்னு
மழை பொழிய வேணும்னு
என் மங்கையெல்லாம் ஒன்று கூடி
அங்கையெல்லாம் ஒன்று கூடி.
கூலவ போடுங்கம்மா.
யாரு வேணும்? யாரு?
யாருன்னு கேளு.
உன் பேர் சொல்லுமா அப்படின்ட்டு.
சைடு அமுக்கி. ஹலோ, யாரு? இல்லை, ராங் நம்பர். நாங்கள் பண்பொழி. நாங்கள் தென்காசி.
அவங்க எந்த ஊர்னு நீங்கள் கேட்க வேண்டியதானே, பேச விடாம.
அவன் ஏன்டா உனக்கு எந்த ஊருமா சொல்லுமா? அங்கிட்டு போய் உனக்கு.
சிந்தாம சிதறாம வளர்த்தமுல்லோ தாயே.
சிந்தாம சிதறாம வளர்த்தமில்லோ தாயே.
முளைப்பாரி தாயே.
முளைப்பாரி தாயே.
தாத்தான் தண்ணிக்குள்ள போரியம்மா நீயே.
தாத்தா தண்ணிக்குள்ள போரியம்மா நீயே.
உன கோணாம குழையாம வளர்த்தமுல்லோ தாயே.
கோணாம குழையாம வளர்த்தமில்லோ தாயே.
ஏ முளைப்பாரி தாயே.
முளைப்பாரி தாயே.
நீ கோவையாத்தான் தண்ணிக்குள்ள போரியம்மா நீயே.
கோவையாத்தா தண்ணிக்குள்ள போரியம்மா நீயே.
உன பாசத்தோடு தண்ணி ஊத்தி வளர்த்தமுல்லோ தாயே.
பாசத்தோடு தண்ணி ஊத்தி வளர்த்தமில்லோ தாயே.
ஏ முளைப்பாரி தாயே.
முளைப்பாரி தாயே.
அந்த பாசத்தையும் மறந்து விட்டு போரியம்மா நீயே.
பாசத்தையும் மறந்து விட்டு போரியம்மா நீயே.
அவ இப்ப போற முளைப்பாரி எப்போ எப்போ வருவா?
இப்ப போற முளைப்பாரி எப்போ எப்போ வருவா?
அவ எப்போ எப்போ வருவா?
எப்போ எப்போ வருவா?
அடுத்த வருஷம் அழைச்சிருந்தா ஆனந்தம்மா வருவா.
அடுத்த வருஷம் இருந்தா ஆனந்தமா வருவா.
அவ வாரமினு போறாள
வாரமின்னு போறாளே
வாஞ்சையுள்ள நாகமாளா
வாஞ்சையுள்ள நாகம்மாளா
சொல்லிட்டு போறாள
சொல்லிட்டு போறாளே
சொரணமுள்ள நாகமாளா
சொரணமுள்ள நாகம்மாளா
நம்பி வந்த மக்களுக்கு
நம்பி வந்த மக்களுக்கு அவ நல்ல வரம் கொடுத்துக்கிட்டு
நல்ல வரம் கொடுத்துக்கிட்டு திரண்டு நிற்கும் ஜனங்களுக்கும்
திரண்டு நிற்கும் ஜனங்களுக்கும்
திருநீர் பூசிக்கொண்டு
திருநீர் பூசிக்கொண்டு
ஆலரங்கா தண்ணியில
ஆலரங்கா தண்ணியில
ஆத்தா எங்கே இறங்குவாளா?
ஆத்தா இங்கே இறங்குவாளா?
மஞ்சளுனா மஞ்சளம்மா
மஞ்சளனா மஞ்சளம்மா
மலையாளத்து மஞ்சளம்மா
மலையாளத்து மஞ்சளம்மா
ஆளின மஞ்ச
நாளினத்து மஞ்ச
கண்ணாரி பூசு மஞ்ச
கண்ணாரி பூசு மஞ்ச
அரைச்சி வடிப்பாளா
அரைச்சி வடிப்பாளாம்.
ஐந்து வகை கிண்ணத்துல
ஐந்து வகை கிண்ணத்துல
ஏச்சி குளிப்பாளாம்
தேய்ச்சி குளிப்பாளாம்.
வெப்பமெல்லாம் பூமணக்க
வெப்பமெல்லாம் பூமணக்க
ஆத்தா குளிப்பதற்கு
ஆத்தா குளிப்பதற்கு
ஆத்துலையும் தண்ணி வர
ஆத்துலையும் தண்ணி வர
பஞ்சமது தீர வேணும்
பஞ்சமது தீர வேணும்.
பயிர்கள் எல்லாம் விளைய வேணும்
பயிர்களெல்லாம் விளைய வேணும்.
மழை பொழிய வேணும்னு என் மங்கையெல்லாம் ஒன்று கூடி
மழை பொழிய வேணும்னு அங்கையெல்லாம் ஒன்று கூடி.
கூலவ போடுங்கம்மா.